கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே இந்த மனமகிழ்ச்சியான காலை வேளையிலே நான் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன் இன்றைய தினம் நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஏசாயா ஒன்பதாம் அதிகாரம் ஆறாம் வசனம் நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார் நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் கர்த்தத்துவம் அவர் தோளின் மேலிருக்கும் அவர் நாமம் அதிசயமானவர் ஆலோசனை கர்த்தா வல்லமையுள்ள தேவன் பிதா சமாதான பிரபு எனப்படும் ஆம் என கண்பானவர்களே நமக்கொரு பாலகன் பிறந்தார் என்று ஏசாயா தீர்க்கதரிசி கிறிஸ்து பிறப்பதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே கிறிஸ்துவின் பிறப்பை பற்றி எழுதியுள்ளார் ஏசாயா ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார் இதோ ஒரு கன்னிகை கற்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள் அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள் என்று எழுதியுள்ளார் அதுபோல சகரியா ஒன்பது ஒன்பதில் சியோன் குமாரத்தியே மிகவும் கலிகூறு எர்சிலேம் குமாரத்தியே கெம்பீரி இதோ உன் ராஜா உன்னிடத்தில் வருகிறார் அவர் நீதி உள்ளவரும் இரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும் கழுதையின் மேலும் கழுதை குட்டியாகிய மரியின் மேலும் ஏறி வருகிறவருமாயிருக்கிறார் என்று எழுதப்பட்டுள்ளது ஆம் தேவ பிள்ளைகளே ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு நமக்காக இந்த பூமியில் ஏழை கோலமாய் மாட்டுத் தொழுவத்தில் வந்து பிறந்தார் எதற்காக நம் ஒவ்வொருவரையும் பாவத்திலிருந்து மீட்பதற்காக நோயிலிருந்து விடுவிப்பதற்காக கட்டுகளிலிருந்து விடுதலை கொடுப்பதற்காக சாபங்களிலிருந்து விடுதலை பெறுவதற்காக தன்னைத்தான் தாழ்த்தினார் நாமும் கிறிஸ்துவின் பிறந்தநாளை நாளை எதிர்நோக்கி காத்திருப்போம் நம்மை தாழ்த்துவோம் கிறிஸ்துவுக்காய் வாழ்வோம் ஜபம் செய்வோம் கிருபை நிறைந்த கர்த்தாவை நாங்களும் சமாதான பிரபுவாகிய உம்மை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு வாழ உதவி செய்யங்க எங்களுக்கு ஆலோசனை தந்து வழி இயேசுவின் நாமத்தில் பிதாவே ஆமேன் ஆமேன் காட் யூ